ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியலே தானே எப்படியோ அவங்களுக்கு பிரசவம் பார்த்த பாட்டி மூலியமா தனக்கு பிறந்த குழந்தை மீனாட்சி கிடையாது சரவணன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனாலும் அந்த விஷயத்தை உறுதி செய்யணுன்ற காரணத்துக்காகவே சேகரை ஃபாலோ பண்ணி அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஸ்ட்ராங்கான ஆதாரத்தை எப்படியாவது கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம நம்மளோட பையனை எப்படியாவது நமக்கு சொந்தமாக்கிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு சேகர் எங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு சேகர் எப்பவுமே போற பாருக்கு போயிட்டு அவங்க கிட்ட எப்பவும் போலயே பிரச்சனை பண்ற மாதிரி பண்ணி அவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கே தெரியாம அவங்களோட போனை திருடி எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆனாலும் அந்த போன்ல என்னென்ன ஆதாரம் இருக்கு, அவங்க யார்கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது அவங்க அஞ்சலியோட அம்மா ரெஜினா கிட்ட தான் சேகர் நிறைய நேரம் பேசியிருக்காங்கன்ற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு உடனடியா நம்ம இதை பத்தின ஒரு கன்ஃபார்மான விஷயத்துக்கு போனா மட்டும்தான் நம்மளால நம்மளோட குழந்தை ஏன் முத்தழகு கிட்ட போனுச்சுன்றதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அஞ்சலியோட அம்மா ரெஜினா இப்ப எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அவங்கள பாக்கறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தழகு சரவணனை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம மீனாட்சியை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்மளோட அன்பாலேயே மீனாட்சி ரொம்பவே கஷ்டப்படுறாளோன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டது மட்டும் இல்லாம அஞ்சலியும் பேசுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற பூமியுமே முத்தழக சமாதானப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சி மேல இருக்கவங்களோட அன்பு கண்டிப்பா அவளுக்கு எந்த நேரத்துலயும் கெட்டதா போய் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல சொல்லிட்டு இருக்க. அதே நேரம் பக்கத்துல படுத்துட்டு இருக்க சரவணனை பார்த்துட்டு முதல்ல நீங்க மீனாட்சியை பத்தியே கவலைப்படுறதை விட்டுட்டு நம்மளோட பையனை பத்தி கவலைப்படுங்க. இங்க பாருங்க, அவன் எவ்வளவு நேரம் உங்களோட முகத்தையே பார்த்துட்டு நீங்க தூக்குவீங்களான்னு பார்த்துட்டே படுத்து கிடக்குறான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே முத்தழகோ வேற எதை பத்தியுமே யோசிக்காம என் பையனை நான் விட்டுருவேனான்னு சொல்லிட்டு உடனடியா சரவணனை பார்த்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் அஞ்சலி மீனாட்சி கிட்ட உன்னோட அம்மானா அது நான் மட்டும் தான், நீ அந்த முத்தழகு கிட்ட எல்லாம் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப கூட மீனாட்சியை பத்தி முத்தழகு கிட்ட தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஆனா மீனாட்சியோ என்ன காரணமோ தெரியல அஞ்சலியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதே மாதிரி இன்னொரு பக்கம் தனம் ஃபர்ஸ்ட் நம்ம ரெஜினாவை நேர்ல மீட் பண்ணணும்னா முதல்ல அவங்கள கால் பண்ணி கூப்பிடலாம், ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்கள போய் மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு சேகரோட போன்ல இருந்தே ரெஜினாக்கு கால் பண்றாங்க. அப்போ அந்த பக்கம் சேகரோட போன்ல இருந்து கால் வரதை பார்த்துட்டு ரெஜினாவோ என்ன இவன் மறுபடியுமே நம்மள பிளாக்மெயில் பண்றதுக்காக ஃபோன் பண்றானா என்னன்னு சொல்லிட்டு உடனடியே ரொம்பவே கோவப்பட்டு அந்த ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. ஆனா தனமும் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு கால் பண்ண ஆனா அந்த பக்கமும் சேகர் தான் கால் பண்றான்னு நினைச்சிட்டு ரொம்பவே கோவமா மறுபடியும் போனை கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெஜினா யோசிச்சாலும் இதுக்கப்புறமாவும் அந்த சேகர் நம்மளோட பாதையில வரவே கூடாது, அவனை ஒரு மிரட்டு மிரட்டிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணி அந்த பக்கம் யார் பேசுறாங்கன்னு கூட கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம உடனடியே சேகர் தான் பேசுறாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு உனக்கு இப்ப என்னதான் வேணும், நான் தான் நீ கேட்ட பணத்தை கொடுத்துட்டல, இதுக்கப்புறமாவும் என்ன நீ தொந்தரவு பண்ண நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், அப்புறம் உன் மேல கிரிமினல் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனோ ரெஜினா கிட்ட கிரிமினல் கேஸ் யாரு மேல யாரு போடுறது, நான் நினைச்சா உங்க மேல கடத்தல் கேஸே போட முடியும்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திடீர்னு கேர்ள் வாய்ஸ் கேட்கறத கேட்டுட்டு உடனே ரெஜினா செம்மையா பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீ யாரு, நீ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணிருக்க, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நான் பேசுனதெல்லாம் என் மனசுல வச்சுக்காத, நான் ஏதோ ராங் கால்னு நினைச்சு தெரியாத்தனமா வேற யார்கிட்டயோ பேசுறத உங்ககிட்ட பேசிட்டேன், சரி அதெல்லாம் நான் எதுக்கு உனக்கு விளக்கம் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் நீ யாருன்னு சொல்லு, அப்படின்னு சொல்ல உடனே இது கேட்ட தனமும் நான் சேகரோட பொண்டாட்டி, இன்னும் சொல்ல போனா சேகர் உங்ககிட்ட கொடுத்தானே ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட அம்மானா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தனம் இப்படி பேசுறதை கேட்ட ரெஜினாவும் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா சேகர் அவனோட குழந்தைய தான் நம்மளுக்கு பணத்துக்காக வித்திருக்கானான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கம் அவனோட பொண்டாட்டி எதுக்கு நமக்கு கால் பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே போன்ல பேசுற தனத்துக்கிட்ட நீ ஏதோ என்கிட்ட தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன், நான் எந்த குழந்தையும் யார்கிட்ட இருந்து வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா தனமும் நீங்க தான் என் குழந்தைய அவங்கிட்ட இருந்து காசுக்காக வாங்குனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, அது மட்டும் இல்லாம நீங்க அவனுக்கு காசு கொடுக்கறதையும் அவன்கிட்ட பேசுறதையும் நான் ஏற்கனவே கேட்டுட்டேன். அது மட்டும் இல்லாம எனக்கு இப்போ என் குழந்தை எங்க இருக்குன்னு கூட தெரியும், என்னால இப்பவே போய் என் குழந்தைய எடுத்துக்க முடியும். ஆனாலும் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், அதனால இந்த இடத்துக்கு நீங்க இத்தனை மணிக்குள்ள வந்தாகணும்னு சொல்லிட்டு இடத்தையும் டைமையும் சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ரொம்பவே பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம அது அவங்க கிட்ட காட்டிக்க கூடாதுன்ற காரணத்துக்காக கெத்து காட்டுற மாதிரி அவங்க கிட்ட ஏ நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, நான் யார்கிட்ட இருந்து எந்த குழந்தையும் பணத்துக்காக வாங்கல, அது மட்டும் இல்லாம நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்க, நீ வேற யாருக்கோ ஃபோன் பண்றதுக்கு எனக்கு கால் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே உங்க பேர் ரெஜினா, உங்க பொண்ணு பேரு அஞ்சலி, நீங்க ரெண்டு பேரும் பேச்சியோட வீட்டுல தான் இருக்கீங்க, கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா என்ன இவ என் பேரு என் பொண்ணு பேரையும் கரெக்டா சொல்ற, அது மட்டும் இல்லாம நாங்க இப்போ எங்க இருக்கோம்னு கூட சொல்றாளே, அது அந்த சேகருக்கு கூட தெரியாதே, இவளுக்கு எப்படி நம்மளை பத்தின இவ்வளவு இன்ஃபர்மேஷனும் தெரியுது, ஒருவேளை நம்ம முத்தலக்கோட குழந்தையை எடுத்து வச்சிருக்க விஷயம் வரைக்குமே இவளுக்கு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் இவகிட்ட நம்ம இதே மாதிரி பேசிட்டு இருந்தோம் கண்டிப்பா பிரச்சனை நமக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு உடனடியா வேற எதை பத்தியுமே யோசிக்காம தனத்துக்கிட்ட சரி நான் இப்ப எங்க வரணும்னு சொல்லி கேட்க உடனே தனமும் அவங்கள ஒரு இடத்துக்கு வர சொல்லி சொல்றாங்க. உடனே அங்க ரொம்பவே அவசர அவசரமா கிளம்பி போன ரெஜினாவும் அங்க யாரு வராங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க தனமும் வர உடனே தனத்தை பார்த்துட்டு ரெஜினா செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா சரவணனோட அம்மா இவதானா, இவதான் நம்மளோட வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கவளாச்சே, ஒருவேளை இவளுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா அது முத்தழகுக்கும் அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு உடனடியா அவகிட்ட போயிட்டு இந்த விஷயத்த கிளியரா விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளோட வாயில இருந்து எந்த உண்மையுமே சொல்லிடக்கூடாது, ஏன்னா ஏதாவது உண்மை அவளுக்கு தெரியாம இருந்து நம்ம சொல்லிட்டோம்னா கண்டிப்பா அது நமக்கே பேக் ஃபயர் ஆயிடும்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தனத்துக்கிட்ட அப்பனா நீ தான் சேகரோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் ரொம்பவே கோவமா இல்ல சரவணனோட அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. ஆனா தனமும் ரொம்பவே கோவமா என் குழந்தைய என் அனுமதி இல்லாம என் புருஷன்கிட்ட இருந்து பணத்துக்கு வாங்கினது மட்டும் இல்லாம இப்ப அது எப்படி முத்தழகு கைக்கு போனுச்சுன்ற விஷயம் மட்டும் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், அதை மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் கண்டிப்பா உங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாம இருப்பேன். அப்படி ஒரு வேலை மட்டும் நீங்க என்கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறதோ பொய் சொல்றதோன்னு ஏதாவது ஒரு வேலையை பண்ணா கூட நான் கண்டிப்பா என்ன என் குழந்தைகிட்ட இருந்து பிரிச்ச உங்க யாரையுமே சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம அது முத்தழகாவே இருந்தாலும் சரி நான் யாருக்கும் எந்த பாரபட்சமும் காட்ட மாட்டேன், ஏன்னா நான் முதல்ல என்னோட பையனுக்கு அம்மா, நான் அவனுக்காக மட்டும்தான் யோசிப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா மனசுக்குள்ளேயே அப்பனா இந்த தனத்துக்கு முழு உண்மை தெரியாது போலயே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு பரவாயில்ல, இது கூட நமக்கு சாதகமா தான் போச்சு, நம்ம இவளை வச்சே கண்டிப்பா முத்தழகையும் சரவணனையும் பிரிச்சிடலாம். ஏன்னா முத்தழகு கிட்ட சரவணன் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நமக்கு தான் பிரச்சனை. அதுக்கும் மேல இவளோட புருஷ சேகருக்கு குழந்தை ஒன்றும் முக்கியம் கிடையாது, பணம் தான் முக்கியம். அதனாலதான் பணத்துக்காக அவனோட சொந்த குழந்தையவே வித்திருக்கான். சோ இதுக்கப்புறமாவும் முத்தழகு கிட்ட அந்த சரவணன் குழந்தை இருந்தா கண்டிப்பா அவன் காசுக்காக வாழ்நாள் முழுக்க நம்மளையே அரிச்சிட்டு இருப்பான். இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்தி தனத்து மூலியமா முத்தழகியும் சரவணனையும் ஒரேடியா பிரிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம யாருக்கும் எந்த சந்தேகம் வராமலும் நம்ம மேல யாரும் சந்தேகப்படாமலும் நம்மளால இந்த வேலையை சரியா பண்ணி முடிக்க முடியும்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக தனத்துக்கிட்ட ரொம்பவே பாப்பப்பட்டு பேசுற மாதிரி அவங்க கிட்ட, அப்பனா நீ சேகரோட பொண்டாட்டி தானா, நீ உண்மையாவே உயிரோட தான் இருக்கியா, உனக்கு எந்த பாதிப்பும் இல்லையான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே சந்தேகப்பட்டு ரெஜினா கிட்ட நீங்க என்ன சொல்ல வரீங்க, நான் உயிரோட இல்லைன்னு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் உன்னோட புருஷன் சேகர் தான் சொன்னான், அவன் தான் குழந்தை பிறக்கும் போதே அவனோட அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைச்சான். அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை தாய் இல்லாம கஷ்டப்படக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்துலதான் அந்த குழந்தைய நான் சேகர் கிட்ட இருந்தே வாங்கினேன். ஏன்னா அந்த சேகர் வெறும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த குழந்தைய ஒரு மோசமானவன் கிட்ட விற்கிறதா இருந்தா அதனாலதான் அந்த குழந்தைய காப்பாத்தணுன்ற காரணத்துக்காக தான் நான் அந்த குழந்தைய காசுக்காக வாங்கினே தவிர மத்த எந்த உள்நோக்கமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்ப ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரெஜினா சொல்றதை கேட்டுட்டு கொஞ்சம் யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க அவங்களுக்கு இருக்க சந்தேகத்தை தீர்த்துக்கணுன்ற காரணத்துக்காக ரெஜினா கிட்ட சரி ஓகே, என்னோட குழந்தைய நீங்க என்னோட புருஷன் கிட்ட இருந்து பணத்துக்காக வாங்கி என்னோட குழந்தைய கஷ்டப்படுத்தாம நல்லபடியா பாத்துக்கணுன்றதுக்காக தான் நீங்க இது எல்லாத்தையுமே பண்றீங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவும் ஆரம்பிச்சாலும் எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் இடிக்குது, என் குழந்தைய காப்பாத்தி சேகர் கிட்ட இருந்து வாங்கினதும் நீங்க, ஆனா இப்போ ஏன் என் குழந்தை முத்தழகு கிட்ட இருக்கு, அப்பனா முத்தழகோட குழந்தை எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டு ரெஜினா தன்னத்தோட மைண்டை வாஷ் பண்ற மாதிரியே உனக்கே நல்லா புரிஞ்சிருக்கும், முத்தழகு கிட்ட இப்ப அவளோட குழந்தை இல்லாம உன் குழந்தை இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம், அவளோட குழந்தை பிறக்கும் போதே இறந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம எனக்கும் ஒரு தாய் குழந்தை இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுவான்னு நல்லாவே புரியும், ஏன்னா நானும் ஒரு தாய் தானே, அதனாலதான் அந்த கஷ்டத்தை முத்தழகு அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் அவளோட குழந்தைய நான் மாத்தி வச்சிட்டேன். அதுவும் அந்த டாக்டரோட உதவியால தான் மாத்தி வச்சேனே தவிர வேற யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே நீங்க எதுக்காக முத்தழகுக்கு இவ்வளவு உதவி செய்யணும், ஏன்னா உங்களுக்கும் உங்களோட பொண்ணுக்கும் தான் முத்தழகு சுத்தமாவே பிடிக்காது, அவங்கள வீட்டை விட்டு அனுப்பணும் தானே நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் நான் இப்ப கூட சொல்றேன், முத்தழகு எனக்கு சுத்தமா பிடிக்காதுதான், என் பொண்ணுக்காக தான் நான் அதை அப்படி பண்றேன். ஆனாலும் இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தா முத்தழகு கொஞ்சம் பாவப்பட்டவ, அதனாலதான் அவளுக்காக நான் அவளுக்கே தெரியாம இந்த மாதிரி ஒரு நல்லதை பண்ணேன். அது மட்டும் இல்லாம ஒரு வேளை முத்தழகுக்கு மட்டும் அவளோட குழந்தை இறந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா கண்டிப்பா அவ ரொம்பவே வருத்தப்பட்டு இறந்தே போனாலும் போயிடுவா, என்னால ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு நினைச்சேன். அதுக்கும் மேல இன்னொரு பக்கம் என் கையில அம்மாவே இல்லாத ஒரு குழந்தை இருந்துச்சு, அதனாலதான் அந்த குழந்தைக்கு அம்மாவை முத்தழகு இருந்துட்டு போகட்டும்ன்ற காரணத்துக்காக தான் அந்த குழந்தைய முத்தழகு கிட்ட ஒப்படைச்சனே தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நீ இப்ப கூட என்னோட பேச்சை நம்பலன்னா நீ வேணா அந்த டாக்டர் கிட்ட போய் விசாரிச்சு பாரு, கண்டிப்பா அவங்க உண்மையை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் மேல இருக்க நம்பிக்கையால செம்மையா பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்டுட்டு தானோ அவங்கள நம்புற மாதிரி தான் நின்னுட்டு இருக்காங்க. அப்போ தனத்தனோட பேச்சை நம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்ட ரெஜினாவும் அவங்கள முத்தழகுக்கு எதிராக மாத்தணுன்ற காரணத்துக்காக அவங்க கிட்ட ஆனா நீ சொல்ற மாதிரி நான் தெரிஞ்சு தெரியாமலோ ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு குழந்தைய பறிச்சுட்டுன்றது உண்மைதான். ஏன்னா நீ இறந்து போயிட்ட நினைச்சுதான் உன் குழந்தைய முத்தழகு கிட்ட ஒப்படைச்சனே தவிர நீ உயிரோட இருக்கன்ற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா நான் அந்த விஷயத்த பண்ணிருக்கவே மாட்டேன். அதனால வேணா நீ முத்தழகுக்கே தெரியாம அவளோட குழந்தைய தூக்கிட்டு போயிடு, நான் வேணா உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் ரொம்பவே பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம எனக்கு முத்தழகு பத்தி நல்லாவே தெரியும், அவங்க என்னோட குழந்தைய ரொம்பவே நல்லபடியா பாத்துக்கிறாங்க, நான் ஒருவேளை அது என்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட சொன்னா கண்டிப்பா அவங்க என் குழந்தைய என்கிட்டயே தந்துருவாங்க, ஏன்னா அவங்க அவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஆமா முத்தழகு நல்லவ தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவ சுயநலவாதியும் கூட, அவ அவளுக்கு சொந்தமானதை எப்பவுமே யாருக்குமே விட்டு தரமாட்டா. உதாரணத்துக்கு பூமி, பூமியை அஞ்சலி தான் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு தெரிஞ்சாலும் இப்போ வரைக்கும் அவ பூமியை அஞ்சலி கிட்ட விட்டு தரல. ஏன் அஞ்சலிக்கு குழந்தைய பிறந்ததுக்கு அப்புறமாவும் பூமியை அஞ்சலி கிட்ட விட்டே அவ தரல. இதுல இருந்தே உனக்கு அவளோட குணத்தை பத்தி தெரிய வேண்டாம், அவ கண்டிப்பா உன்னோட குழந்தைய உன்கிட்ட தரவே மாட்டா. முடிஞ்சா உன்னை அவ அவளுக்கு அந்த வீட்டுல இருக்க செல்வாக்கு வச்சு அந்த வீட்டை விட்டே துரத்திடுவா, ஏன் ஊரை விட்டே துரத்த கூட வாய்ப்பு இருக்கு. நீ தான் யோசிச்சு உன் குழந்தை கூட நீ இருக்கணுமா வேணான்ற முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாம உனக்கு உன் குழந்தைய அடையிறதுக்காக ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்கிட்ட மறக்காம சொல்லு, நான் உனக்கு எப்பனாலும் உதவி செய்ய தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா தனமும் கண்டிப்பா தன்னால தன்னோட பையனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. அதுக்கும் மேல இவங்க சொல்றது பார்த்தா முத்தழகு கண்டிப்பா தன்னோட பையனை தங்கிட்ட தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி முத்தழகு அவங்களோட பையன்கிட்ட எவ்வளவு க்ளோஸா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரெஜினா சொன்னதை கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம எப்படியாவது நம்ம நம்மளோட குழந்தைய தூக்கிட்டு யாருக்கும் தெரியாம ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உதவி பண்றதுக்காக ரெஜினாவை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு மனசு மாறி ரெஜினாவை கூப்பிடுறதுக்காக அவங்கள கூப்பிடுறாங்க. ஆனா போயிட்டு இருக்க ரெஜினாவோ தனம் கண்டிப்பா அவங்கள கூப்பிடுவாங்கன்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது கரெக்டா தனமும் கூப்பிட உடனே திரும்பி பார்த்துட்டு நீ கண்டிப்பா ஒரு சரியான முடிவை தான் எடுப்பேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா முத்தழகியும் அவளோட குழந்தையா இருக்கிற சரவணனையும் பிரிக்கிறதுக்காக பிளான் போட்டதெல்லாம் சொதப்பினாலும் இப்போ எனக்கு நான் பிளான் போடாமையே சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நான் கரெக்டா பயன்படுத்தி என் பொண்ணோட லைஃப்ல இருக்க எல்லா பிரச்சனையுமே இந்த தனத்தை வச்சு தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம வில்லத்தனத்தோட தனத்தை யூஸ் பண்றதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ ஒரு வழியா தனம் தன்னோட குழந்தை யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாலும் அவங்க தப்பான ஆள்கிட்ட விசாரிச்சதுனால இப்போ அவங்க ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயத்துக்கு துணை போற மாதிரி தெரியுது. அதனால இப்போ முத்தழகோட லைஃப்லயும் பூமியோட லைஃப்லயும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, அது மட்டும் இல்லாம தனம் தான் செய்ய போறது மிகப்பெரிய தப்பு மட்டும் இல்ல பாவம்ன்றதை எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட இருந்து சரவணனை பிரிச்சா முத்தழகோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சமாவது யோசிச்சு பார்ப்பாங்களா? இதுக்கு முன்னாடி முத்தழகு அவங்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு முத்தழகு கிட்ட இருந்து சரவணனை ஒரேடியா பிரிக்காம அவங்களுக்கு உண்மையை சொல்லி புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா முத்தழகு பூமியோட சம்மதத்தோட அவங்க சரவணன் கூட சேருவாங்களா? அது மட்டும் இல்லாம ஒருவேளை முத்தழகுக்கு மட்டும் சரவணன் தான் குழந்தை இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க தன்னோட குழந்தை யாரு எங்கன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி கண்டிப்பா அவங்க தேடும் போது பூமியும் சரி முத்தழகும் சரி தன்னோட பொண்ணுதான் மீனாட்சின்றதை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம பூமி தனக்கு இருக்கிற இன்ஃபுளுயன்ஸ் மூலியமா கண்டிப்பா அஞ்சலி கிட்ட இருக்க மீனாட்சி தன்னோட குழந்தைதான்றதையும் கண்டுபிடிக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனா அடுத்து என்னதான் நடக்க போகுது, தனம் என்னதான் முடிவெடுக்க போறாங்க, அவங்க ரெஜினாவோட பொய்யான வலையில மாட்டிக்கிட்டு முத்தழகுக்கு ரொம்ப பெரிய தப்ப பண்ண போறாங்களா, அவங்களால முத்தழகு ரொம்பவே கஷ்டப்பட போறாங்களா, அடுத்து என்னதான் நடக்க போகுது? அட்லீஸ்ட் தனம் தாய்ப்பாசத்தால சரவணனை கடத்தினதுக்கு அப்புறமாவது முத்தழகை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சரவணனை ஒப்படைச்சு உண்மையை சொல்லுவாங்களா இல்லையான்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.